பெரும்பாலானவர்கள் GST என்பது பிஜேபி கொண்டு வந்ததாக நினைப்பார்கள். உண்மை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, அது ஒரு கட்சி கொண்டு வரவில்லை.
நாட்டினுடைய GST வரியில் 50 விழுக்காடுக்கு மேலாக ஏழைகள் செலுத்துகிறார்கள், 10 விழுக்காடு மட்டுமே பணக்காரர்கள் செலுத்துகிறார்கள் என்ற அந்த அறிக்கையை பற்றி உங்களுடைய பார்வை.
தீப்பெட்டி வாங்கினவர்கள் எல்லோருமே ஏழை மக்கள்னு ஒரு அனுமானத்துக்கு வர்றது தான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் பல நேரங்களில் நிகழ்ந்து விடுகின்ற தவறு. முழுக்க நீ வரியை எடுன்னு சொன்னால் எடுக்க மாட்டாங்க. அது ஒரு அரசு செய்யவே செய்யாது. வரியை எடுன்னு சொன்னால் அவங்களால இனிமேல் நம்ம இதுக்கே நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோமே, இதையும் விட்டா என்ன பண்ணுறதுன்றோம். வரியை குறைத்தால் வசூல் அதிகமாகும், ஏன்னா வாங்குபவர்கள் அதிகமாக இருப்பார். அந்த இடத்தை நோக்கி நாம் நகர வேண்டும்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய நிகழ்ச்சிக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் பொருளாதார ஆலோசகர் வெற்றி வெடிகள் சீனிவாசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்திய அந்த ஆக்ஸ்பாம் அறிக்கை, அது வெளியிட்டிருக்கிற பல்வேறு விதமான புள்ளி விவரங்கள், குறிப்பாக நாட்டினுடைய GST வரியில் 50 விழுக்காடுக்கு மேலாக ஏழைகள் செலுத்துகிறார்கள், 10 விழுக்காடு மட்டுமே பணக்காரர்கள் செலுத்துகிறார்கள் என்ற அந்த அறிக்கையை பற்றி உங்களுடைய பார்வை.
ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எனப்படுகின்ற புள்ளியியல், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதை நம்ம என்ன கோணத்தில் பார்க்குறோங்கிறது மிகவும் முக்கியம். ஒரு நாட்டில் ரெண்டு வகையான வரி இருக்கலாம்.
எப்படிப்பட்ட வரி?
நேரடியாக விதிக்கக்கூடிய வரி டைரக்ட் டாக்ஸஸ், மறைமுகமாக விதிக்கக்கூடிய வரி இன்டைரக்ட் டாக்ஸஸ். மறைமுக வரி என்பது எல்லா பொருள்கள் மீதும் வைக்கப்படுகிறது, எல்லா பொருள்கள் மீதும் இருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய நியாய அநியாயங்களை அல்லது எதிர்மறை நேர்மறை கருத்துக்களை நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு நாட்டில் நம்ம என்ன வாதிடலாம் அப்படின்னா, நேர்வரியும் இருந்து மறைமுக வரியும் இருந்தால் அது ஒரு நியாயமாக இருக்காது. அதாவது நான் 10 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறேன், சம்பாதிக்கிற பொழுதும் வரி கட்டுறேன், நான் போய் செலவழிக்கிற பொழுதும் ஒரு பொருளை வாங்குகிற பொழுதும் வரி கட்டுறேன், எனக்கு ஏதாவது சலுகை வேணும்னு கேட்கலாம். அந்த வாதம் நியாயமான ஒரு வாதம். ஆனால் மறைமுக வரி தான் எப்போவுமே நல்லது. நேர்முக வரியை விட மறைமுக வரியில் இரண்டு இலக்குகள் நமக்கு தீர்மானமாகின்றன. ஒரு இலக்கு, அந்த வரி குறைவாக இருந்தால் எல்லோரிடமிருந்தும் வசூலிக்கலாம்.
குறைவாக இருக்கணும், எல்லோரிடமிருந்தும் வசூலிக்கலாம். இரண்டாவது, ஒரு பொருள் தேவைன்னா தான் நான் நுகர்வோராக மாறுறேன். எனக்கு இந்த பொருள் தேவை, நான் வாங்குறேன். இப்போ நம்மளுடைய வாதம் என்னவாக இருக்கும்? ஒரு பிஸ்கெட்டு பேக்கெட் இருக்குது, ஒரு கோல்டு பிஸ்கெட் இருக்குது. இதுதான் எப்போவுமே சொல்லக்கூடிய வாதம். பிஸ்கெட்டுக்கும் வரி, கோல்டு பிஸ்கெட்டுக்கும் வரி. இது ஒரு நியாயம் இல்லாததாக இருக்கிறதுன்னு வேடிக்கையாக சொல்வார்கள். அது மாத்திரமல்ல, பிஸ்கெட்டுக்கு இருக்கக்கூடிய வரியில் 3ல் 1 பங்கு தான் கோல்டு பிஸ்கெட்டுக்கு இருக்கும். அதையும் ஒரு வாதமாக சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு மிக முக்கியமான காரணம், கோல்டுக்கு இம்போர்ட் டேக்ஸ் உண்டு. 100 ரூபாய்க்கு ஒரு பொருள் வரப்பொழுது அது 165 ரூபாய் ஆற மாதிரி 4-5 வகை டேக்ஸ் இருக்குது. கடைசியாக இருக்கக்கூடிய வரி தான் 3.5%. அதுக்கு முன்னாடி நிறையா வரி இருக்குது. அதெல்லாம் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் போகக்கூடியதாக இருக்குது. அதனால் இதை ரெண்டையும் ஒப்பு நோக்கக்கூடாது. என்ன வாதம் வைக்கலாம் என்றால், பிஸ்கெட்டுங்கிறது ஒரு ஏழை மக்களினுடைய உணவுப் பொருள், அதுக்கு வரி விதிக்காதீங்க, இல்லை கொஞ்சமாக வரி விதிங்க. பன்னுங்கிறது ஏழை மக்களுக்கு உண்டான பொருள், அதுக்கு கொஞ்சம் அதிகமான வரி விற்காதீங்க. இதில் கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. மிக முக்கியமான பிரபலமாக அறியப்பட்ட எல்லோராலும் பேசப்பட்ட ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இந்த வாதத்துக்கு ஒரு வலு சேர்க்குற மாதிரி இருக்கும். GST அறிமுகமான பொழுது அதனுடைய அந்த வரி விதிப்பு பட்டியல்களில் 4-5 வகை இருந்தது. 0%, 5%, 8, 12, 18, 24 அப்படின்னு இருந்தது. அப்புறம் வந்திருக்கிற இந்த கோல்டுக்கு வந்திருக்கிறதெல்லாம் தனி, அதை விட்டுருங்க. இவையெல்லாம் ஒரு 1500 பொருள்களுக்கு போடப்பட்டிருக்கு. இதில் 28% வரி அட்டவணையின் கீழ் பெண்கள் பயன்படுத்துகின்ற மாதவிடாய் அட்டைகள், மாதவிடாய் அந்த பஞ்சு அட்டைகள், அதை கொண்டு வந்துட்டாங்க. அது எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னா அதனுடைய இம்பேக்டே அவங்களுக்கு தெரியல. ஏதோ ஒரு பொருள், ஓ இது காஸ்ட்லியாக, அது 100 ரூபா பொருளா, இதை வந்து 28% போட்டு டேக்ஸ் வாங்கிடலாம் அப்படின்னு போடுறாங்க. அப்போ அப்ஜெக்ஷன் வருது. அப்போ அரசாங்கம் என்ன உணருது, இது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய 17 வயதிலிருந்து 40 வயது வரை, 45 வயது வரை இருக்கக்கூடிய பெண்மணிகள் அத்தியாவசியமாக பயன்படுத்தக்கூடிய ஒன்று. இதுவும் ஸ்வச் பாரத் எனப்படுகின்ற சுத்தமான இந்தியா என்பதும் தொடர்புடையது. ஆதலால் இதற்கு இந்த வரி கூடாது என்று அதை கீழாக கொண்டு வந்தார். அதுக்கு கீழ் பர்சன்டேஜ் கொண்டு வந்தாங்க. முதல்ல போடுற போது போடணும்னு போடல, அந்த ப்ராடக்டை பற்றி அனலைஸ் பண்ணாமல் கிடுகிடுன்னு ஏற்றி விட்டாங்க. ஸோ ஒரு நாட்டில் மறைமுக வரியை நம்மளால் எடுக்க முடியாது. நேர் வரி இருக்கு இல்லையா, இன்கம் டேக்ஸு, இதை ஓரளவுக்கு எடுக்கலாம். அதுக்கு ஒரு பிரபலமான அரசியல் தலைவர், பேரெல்லாம் குறிப்பிட வேணாம் ஏன்னா வாதம் வேறு பக்கமாக போகும், மிக பிரபலமான அரசியல் தலைவர், இந்த நாட்டில் எவ்வளவு வருமான வரி வசூலாகிறது, எத்தனை பேர் வரி கட்டுகிறார்கள், அதை அப்படியே விட்டுட்டு காஸ்ட்லியாக இருக்கிற பொருளுக்கு மறைமுக வரியை போட்டுட்டு அதையெல்லாம் அவங்க பயன்படுத்துகிற போது இந்த வரி நமக்கு வந்துடும் இந்த டிபார்ட்மெண்ட் வசூல் செய்வதை விட அல்லது வசூலிக்கின்ற தொகைக்கு அவர்களே செலவையும் வைத்திருக்கிறார். அவங்களுக்கு கொடுக்குற சம்பளம், பென்ஷனு, அது இது போக்குவரத்து எல்லாத்தையும் போட்டால் 100 ரூபா வருதுன்னா 100 ரூபா அவங்களுக்கே செலவாயிடுது. இது எதுக்கு வசூலிக்கிற? வேண்டவே வேண்டாம். அவங்களையும் இன்டைரக்ட் டேக்ஸு கீழே கொண்டு வந்துட்டு இன்டைரக்ட் டேக்ஸில் என்னெல்லாம் பண்ண முடியும், எது சாதாரண பொருள், எது நல்ல பொருள் அப்படின்னு ஒரு வித்தியாசப்படுத்தி இதற்கு ஒரு சதவிகிதம் அதுக்கு ஒரு சதவிகிதம் வைக்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு அரசு இன்னும் அந்த மனோநிலைக்கு வரல.
ஆக்ஸ்பாம் அறிக்கையின்படி அதில் வெளிவந்திருக்கிற தகவலை வந்து நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டு 75 விழுக்காடு சரி என்று ஒத்துக்கொள்ளுகிறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இன்னொரு விஷயத்தையும் வந்து கோடிட்டு காட்டுறாங்க. 64.3 விழுக்காடு ஏழை மக்கள் வந்து இதில் வந்து வரி செலுத்துகிறாங்க அப்படின்னு அதையும் வந்து சுட்டி காட்டுறாங்க. ஆக்ஸ்பாம் அறிக்கையினுடைய மற்ற மற்ற விஷயங்கள் அது எந்த அளவுக்கு வந்து நம்ப தகுந்ததாக உள்ளது?
இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா இது ஒரு நல்ல கேள்வி. மொத்தமாக வந்திருக்கக்கூடிய இந்த திட்டத்தின் அட்டவணையின் கீழ் வந்திருக்கக்கூடிய GST அட்டவணையின் கீழ் வந்திருக்கக்கூடிய பொருள்கள் சுமார் 1200. அதில் வரி விதிப்பில் பெரும்பாலும் மேலிருந்து கீழ் என்பது நகர்ந்திருக்கிறது. அதாவது ஒரு 18% போட்டிருக்காங்கன்னா அதை 12%க்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. நாம் வரி வசூலை பார்க்குறோம். அதன் மூலமாக மத்திய அரசிற்கு நல்ல வருமானம் வருவதை நாம் பார்க்கிறோம். GST வசூல் என்பது இருக்கிறது. ஆனால் ஒரு மனிதன் அடிப்படையாக வாங்கக்கூடிய பொருள்களில் சிறிது காலம் கழித்து இப்பொழுது உயர் மட்டத்தில் இருக்கிற அந்த வரி சதவிகிதத்தை கீழ்நிலைக்கு கொண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதை தான் நம்ம கேட்க முடியும். இதுக்கு போய் 12% போடாத, ஒரு நல்ல குடிநீர் ஒன்று வச்சுக்கோங்களேன். ஒரு குடிநீர் நல்ல சுத்தமான பாட்டில் இருக்கிற குடிநீர், இது லக்ஸுரின்னு நம்ம சொல்ல முடியாது. இது ஒரு வசதி படைத்த பணக்காரர்கள் மட்டும் அருந்த வேண்டியதுன்னு சொல்ல முடியாது. அவங்க கிளாசிஃபை பண்ணுற பொழுது ஏதாவது ஒரு வகைக்கு கீழே கொண்டு வரணும். அப்போ இதுக்கு 5% போரும்னு வைக்கணும். இப்போ ஏன் இந்த ரெண்டையும் அவங்க வச்சுருக்காங்கன்னா, அமெரிக்கர்களால் உணவு இல்லாமையும் இருக்க முடியாது, நம்ம ஊரில் உணவு இல்லாமல் இருக்க முடியாது, ஷூ இல்லாமையும் இருக்க முடியாது அமெரிக்காவில். அதனால் அது ரெண்டுத்துலேயும் வெரைட்டியை வச்சுட்டாங்க, இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஷூவுக்கெல்லாம் அப்படின்னு. இப்போ ஹோட்டல்களை எடுத்திங்கன்னா 1200 ரூபா ஒரு ரூமுக்கு சார்ஜ் பண்ணுறவங்களுக்கு இந்த வரி, 1200 ரூபாய்க்கு மேலே 2000 ரூபாய்க்குள்ள இந்த வரி கொஞ்சம் கூடுதல் வரி. ஏன்னா என்னால் அந்த வசதியை தாங்க முடிகிறது. அதுக்கு ஸ்லாப்னு பேர். ஒரே பொருள் தான், ஹோட்டலில் தங்குற ரூம் தான், லாட்ஜு ரூம் தான். ஆனால் அதுலேயே வசதி அதிகமாக அதிகமாக அவர்கள் வரியை கூட்டினார்கள். அது நியாயமானது. ஏன்னா ஒரு 2000 ரூபாய்க்கு கொடுக்குறவருக்கும் 20% டேக்ஸு, 200 ரூபா ரூம் எடுக்கிறவருக்கும் 20% டேக்ஸு போட முடியாது. பாண்டிச்சேரியில் இருந்தது நாம் ஒரு 30 வருடங்களுக்கு முன்பு, 20 வருடங்களுக்கு முன்புலாம் எடுத்தால் ஒரு வார மேகசைன், ஒரு மாதாந்திர தமிழ் பத்திரிகை எடுத்திங்கன்னா மேலே விலை போட்டிருப்பாங்க. விலை 10 ரூபாய், பாண்டிச்சேரி 12 ரூபாயின்னு போட்டிருப்பாங்க. பாண்டிச்சேரியில் உள்ளே போகிற பொழுது அதுக்கு ஒரு டேக்ஸ் இருந்திருக்கும், அதனால கூட 2 ரூபாய் வாங்கியிருப்பாங்க. அதே காலகட்டத்தில் ஸ்கூட்டர் இந்த ஊரில் வாங்குறத விட அந்த ஊரில் போய் வாங்கினீங்கன்னா வரி கம்மியாக இருக்கும்.
வரி கம்மி. பெட்ரோல் டீசலை வந்து நம்ம தமிழ்நாட்டை விட அங்கே பாண்டிச்சேரியில் மிக
ஆமாம், அந்த பெட்ரோலுக்கு மேலே போடுற வரியில் அந்த மாநிலம் தன்னோட பகுதி வரியை குறைச்சிடுது. அதை ஒரு மாநில அரசால் செய்ய முடியல. மாநில அரசுக்கு கடன் சுமை அதிகமாக இருப்பதனால் அவங்க போடுறது அதில் வந்து 2 பேரோட வரியும் இருக்குது. பெட்ரோலுக்கு 2 பேர் போடுற வரியும் இருக்குது, மத்திய அரசு போடுற வரி ஒன்று இருக்குது. அதை அவங்க நான் இவ்வளோ ரூபா குறைக்கிறேன்னாங்க, குறைச்சிட்டாங்க.
இந்த மாநில அரசு
மாநில அரசில் அவங்களுக்கு டூரிசம் தேவை, அவங்களுக்கு எந்த ஆட்கள் உள்ளே வரணும்னு நினைக்கிறாங்களோ. ஆனால் நான் சொல்கிற ஒப்பீடு முந்தைய காலகட்டத்தில் இங்கே வாங்குறத விட அங்கே 1000 ரூபா. நான் 1980 ஒரு ஸ்கூட்டர் வாங்கினேன். அப்போ எல்லோரும் நான் அங்கே போய் வாங்குங்கன்னாங்க, நான் இங்கே தான் வாங்கினேன். காரணம் அங்கே 1000 ரூபா கம்மி. ஆனால் 10 வருஷம் கழித்து அந்த வண்டியை விற்கிற பொழுது அந்த 10 வருஷத்துக்கும் அந்த ஊரில் நான் ரோட் டேக்ஸ் கட்டியிருக்க மாட்டேன். 10 வருஷமாக இங்கே கட்டியிருப்பேன், இங்கே பயன்படுத்தியிருக்கிறனால. அதை போய் கட்டிட்டு வர சொல்லுவாங்க. அப்போ தான் விற்க முடியும். நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, தமிழ்நாடு நம்பர் கொடுப்பாங்க. அதை நான் யோசிச்சிருக்கவே மாட்டேன். விற்கிற போது தான் இந்த விஷயம் தெரிஞ்சு அப்போ போய் டேக்ஸ் கட்டிட்டு வருவேன். அதை அடுத்த நபருக்கு சொல்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்காது. அப்போ அந்த ஊரில் ஒரு வரி, இப்போ ஒரு வரி, இந்த ஊரில் ஒரு வரி. இப்போ GST வந்ததுக்கப்புறம் எல்லா பொருளுக்கும் சமமான வரி எல்லா இடங்கள்லையும். ஆனால் மாநில அரசு எந்த இடத்தில் தன்னுடைய வரியை குறைக்க முடியுமோ அது அந்த ஊரினுடைய அரசை பொறுத்து அது நிகழ்கிறது. ஆதலால் ஏழை மக்கள் இதில் வாங்குறாங்கங்கிறதுனுடைய அடித்தளம் என்ன அப்படின்னா, இப்போது ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறீங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட போன போது என்ன இந்த இடத்துக்கு வரவங்க எல்லாருமே வந்து ஒரு மாதிரி விந்தி விந்தி நடந்து வராங்க, இத்தனை பேருக்கு காலில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாங்க. அதாவது நான் அழைச்சிட்டு போன பேஷண்ட்டும் காலில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க. அப்போ நான் சொன்னேன், இந்த அறை, இந்த பகுதி முட்டியில் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு மட்டும். அப்போ நீங்கள் பார்க்குறதுக்கு கூட ஒருத்தர் வருவார், பேஷண்ட் வருவாங்க. அப்போ 20 பேர் இருக்காங்கன்னா 10 பேர் கால்நடை சரியில்லாமல் தான் இருக்கும். ஏன்னா முட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்க தானே இங்கே வரப்போகிறாங்க. ஆதலால் ஏழை மக்களுக்கு ஏழை மக்கள் பயன்படுத்தக்கூடிய வரியை குறைத்து வைக்க வேண்டும் என்று சொல்லலாம். இப்போ ஒரு தீப்பெட்டி இருக்கிறது, அதுக்கு நீங்கள் வரியை குறைங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இது ஏழை மக்கள் பயன்படுத்துவது என்பது.
அது வச்சுட்டு தீப்பெட்டி வாங்கினவர்கள் எல்லோருமே ஏழை மக்கள்னு ஒரு அனுமானத்துக்கு வர்றது தான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் பல நேரங்களில் நிகழ்ந்து விடுகின்ற தவறு. அதுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வேடிக்கையாக நாங்கள் கல்லூரி படிக்கிற பொழுது சொல்லுவாங்க, ஒரு ஆத்த ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ப்ரொஃபஸர் லெக்சரர் வந்து புள்ளியியல் ப்ரொஃபஸர் கடக்கணும்னு நினைக்கிறார். ஒரு ஆற்றை சராசரி ஆழம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணுன்னு பக்கத்தில் ஒரு நல்ல ஒரு பெரிய குச்சி ஒன்று எடுக்கிறார். அங்கே ஒரு பெரிய குச்சி கிடைக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, கரையில் நின்றுட்டு இந்த இடத்துல அளக்கிறாரு, அது ஒரு ஆழம் இருக்குது. ஒரு 10 அடி தள்ளி போய் அந்த இடத்துல அளக்கிறாரு, இன்னொரு 10 அடி நடந்து போய் ஆழத்தை அளக்கிறாரு, இருக்குது. மூணையும் கூட்டி மூணால் வகுத்தாக்க 3 அடி வருது. இவர் நம்ம 5.5 அடி இருக்கிறோம், நம்ம மூழ்க மாட்டோம், நம்ம இந்த குச்சியை வச்சு ஊனிக்கிட்டே போயிடலான்னா நடுவில் மூழ்கிடுறார். இதை வேடிக்கையாக சொல்லுவாங்க. ப்ரொஃபஸர் அந்த மாதிரி பண்ணலை, அது ஸ்டாட்டிஸ்டிக்ஸனுடைய விளக்கத்துக்காக. அதாவது என்ன பண்ணார், அவர் எங்கே ஆழத்தை அளக்கணும் சராசரியை கண்டுபிடிக்க, ஆழம் ஆறு இப்படி போகுதுன்னு அங்கே அளக்கணும், அங்கே அளக்கணும், அங்கே அளக்கணும். அவர் இங்கே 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 அளந்து கரையோரமே அளந்தாருன்னா அது எப்படி பள்ளம் கிடைக்கும்? ஆதலால் பிஸ்கட் பாக்கெட், சின்ன பாக்கெட் அப்படின்னு ஒரு வரி எடுத்து 60% மக்கள் ஏழை மக்கள் தான் வரி கட்டுறாங்கன்றது சொல்வது என்பது இந்த பொருளை ஏழைகள் மட்டுமே வாங்கியிருப்பார்கள் என்கின்ற அனுமானத்தில் சொல்லப்படுது. இதை எப்படி சீர் செய்யலாம் ஒரு அரசு? இப்போ ஸ்டெபிலைஸ் ஆகிடுது, ஓரளவுக்கு வசூல் கூடியிருக்கு, கையிருப்பு நிறைய இருப்பதனால இன்னென்ன விலைகளுக்குள்ள பொருளை வச்சாக்க நீங்கள் 5% கட்டினா போரும்னு வச்சா போதும். இப்போ 1200 ரூபா மேலே இருந்ததுனாக்க லாட்ஜில் ரேட்டு ஜாஸ்தின்னு சொன்னேன் இல்லையா? அப்போது புத்திசாலியான வியாபாரிகள் என்ன பண்ணாங்க, சார் 1180 ரூபா சார், 1200 ரூபாய்க்கு தானே மேலே போகக்கூடாது, 1180 ரூபா சார் ரூம் ரெண்ட்டு. ஆனால் நாங்கள் முன்னாடி வாட்டர் பாட்டில் கொடுத்தோம், டவல் கொடுத்தோம், சோப்பு கொடுத்தோம், இதெல்லாம் இப்போ கிடையாது, அதெல்லாம் நீங்கள் தனியாக வாங்கிக்கங்கன்றாங்க. அப்போது எனக்கு வரியும் கம்மியாக இருக்கும். 1200 கீழே வரியே கிடையாது அந்த டயத்தில். வரிக்கு கீழே இருக்கேன், உங்களுக்கு வரியே கிடையாது. ஆனால் இந்த பொருளெல்லாம் நான் முன்னாடி கொடுத்த போது அதில் சேர்த்துருந்தேன், அது 1300 வந்தது. இப்போ வந்து 1200 180 கொடுக்கறதுனால வரி இல்லாமல் உங்களுக்கு நான் பண்ணுறதுனால இதெல்லாம் மாத்திரம் உங்களுக்கு தேவைன்னா விலை கொடுத்து வாங்கிக்கோங்க. 5 ரூபா 10 ரூபா 5 ரூபா 10 ரூபான்னு ஒரு ஒரு ரேட்டு போட்டிருந்தாங்க. புத்திசாலித்தனமாக அதை கீழே வந்துட்டாங்க. அப்படி ஏழை மக்கள் இற்றையெல்லாம் பயன்படுத்துகிறார்கள், அதுக்கு நம்ம 5% போட்டால் போரும்னு வரி விகிதத்தை கீழே கொண்டு வந்துட்டாலே போதும்.
முழுக்க நீ வரியை எடுன்னு சொன்னால் எடுக்க மாட்டாங்க. அது ஒரு அரசு செய்யவே செய்யாது. வரியை எடுன்னு சொன்னால் அவங்களால இனிமேல் நம்ம இதுக்கே நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோமே, இதையும் விட்டா என்ன பண்ணுறதுன்றோம். ஆதலால் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் இன்கம் டேக்ஸில் உங்கள் வருமானம் என்னன்னு வச்சு அதை சொல்லிடலாம். 5 லட்சத்துக்கு உனக்கு இவ்வளவு தள்ளுபடி, 8 லட்சத்துக்கு உனக்கு இவ்வளோ தான் சொல்லுங்க, 10 12 லட்சமாக இருந்தால் நீ டேக்ஸு கட்டுன்னு சொல்லலாம். இங்கே சொல்ல முடியாது. ஏன்னா நான் போய் பிஸ்கெட் பாக்கெட் வாங்கலாம், இன்னொருத்தர் போய் வாங்கலாம், அவர் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கலாம்.
10% பெரிய வந்து பணம் படைத்தவர்களிடமிருந்து வருகின்ற GST தொகை பார்த்திங்கன்னா 3.4 விழுக்காடு மட்டுமே அப்படின்னு ஆக்ஸ்பாம் அறிக்கை வந்து சொல்லுகிறது. இதை பற்றி உங்களுடைய பார்வை?
வசதி படைத்தவர்கள், மிக உயர்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் வாங்கக்கூடிய பொருள்களை எல்லாம் 24% 28%ங்கிறதுக்கு கீழே எடுத்திருப்பாங்க. அங்கே கலெக்ஷன் கம்மி. இப்போ வரி வாங்குறாங்களே ஒழிய அந்த வரியில் 5% எவ்வளோ வாங்கினாங்க, 28% என்ன வாங்கினாங்கன்னு தெரியும். நாட்டு மக்களை நாம் பிரிக்கின்ற பொழுது 60% 50% மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. 30லேருந்து 40% நடுத்தரத்தில் இருக்காங்க. 10% மக்கள் தான் வசதியானவர்களாக இருக்காங்க. அவங்க வாங்கக்கூடிய பொருள்ன்றது, அதாவது அவங்க அலுவலகத்துக்கு வாங்குவதோ மற்ற விஷயங்களுக்கு வாங்குவதோ குறைவாக இருக்கும்.
ஆனால் இதுக்கு முன்னாடி GST பற்றிய வந்து புரிதலும் பார்வையும் வேறு விதமாக இருந்தது. அதை வந்து தெளிவுபடுத்தி விட்டதா ஆக்ஸ்பாம் அறிக்கை? அதை தான் கேட்குறாங்க.
இந்த ஒரு எந்த ஒரு டயத்துலையுமே நீங்கள் வரியை பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸில் எப்படி வசதி படைத்தவர்கள் கூடுதல் வரியை கட்டினாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்கும். அவர்கள் கூடுதலாக வரி வைத்திருக்கிறார்கள் அல்லவா, அந்த பொருள்களை தான் அவங்க வாங்கியிருப்பாங்க. ஆதலால் அது ஒரு அடிப்படை விஷயமாக இதில் இருக்க முடியாது. ஆமாம், பணக்காரர்கள் 110 பேர் தான் இருக்காங்க. அவங்க போய் அவங்க ஒரு பாக்கெட் பிஸ்கெட் வாங்குறாங்க, இப்படி வச்சுப்போம். ரொம்ப வசதி படைத்தவர்கள் ஒரு பாக்கெட் பிஸ்கெட் வாங்குறாங்க. நான் நடுத்தர குழு இதில் இருக்கேன், நான் ஒரு பாக்கெட் பிஸ்கெட் வாங்குகிறேன். வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களும் அதே தான் வாங்குறாங்க. 3 பேரும் வாங்குறதை எடுத்து ஒப்பிட்டாக்க இங்கே வாங்குறவங்க 50 பேர் வாங்குவாங்க, நடுவில் வாங்குறவங்க 40 பேர் வாங்குவாங்க, அங்கே 10 பேர் தான் வாங்குவாங்க. டோட்டல் கலெக்ஷன் அப்படி தானே இருக்கும். மக்கள், ஏழை மக்கள், நடுத்தர மக்கள், வசதி படைத்தவர்கள் என்று பிரிந்திருப்பதே 10%, 40%, 50% தான் இருக்குது. நாட்டு மக்கள் எல்லாரும் சுபீட்சமாக இருந்தால்னா இது மாறிவிடும்.
சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் GST என்பது வந்து ஒரு முக்கிய விஷயமாக அது வந்து அங்கே பார்க்கப்படவில்லை. ஆனால் சில நாடுகளில் பார்த்திங்கன்னா வேறு விதமான வரிகளை வந்து விதிக்கிறாங்க. நாட்டினுடைய வளர்ச்சிக்கு வரி என்பது மிக மிக அவசியம். வரி இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. அது மாநில அரசாக இருந்தாலும் சரி தான், மத்திய அரசாக இருந்தாலும் சரி தான், இல்லை வந்து ஐரோப்பிய போன்ற நாடுகளில் ஒன்றிய அரசுன்னு சொல்லுவாங்க, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள். அந்த நாடுகளில் பார்த்திங்கன்னா வேறு விதமான வரிகளை வந்து வசூலிக்கப்படும். இதெல்லாம் வந்து பார்க்குற பொழுது வரி இல்லாமல் வந்து ஒரு நிர்வாகத்தை வந்து நகர்த்துவது என்பது எளிதான காரியம் இல்லை. அது ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு விதமாக மாறுபடுது. இதை விட மக்கள் தொகை பெரிதாக இருக்கின்ற நாடுகளில் கூட பார்த்திங்கன்னா GST உள்ளிட்ட வரிகள் அங்கே வந்து கடுமையாக்கப்படவில்லை என்ற வந்து ஒரு பேச்சும் இருக்குது. உங்களுடைய பார்வை
இப்பொழுது இருக்கக்கூடிய வரி விகிதத்தில் சதவிகிதத்தை குறைக்கலாமா என்றால் குறைக்கலாம். அதை நம்ம இப்போ இருக்கக்கூடிய வசூலில் தான் நம்ம நிறையா கொண்டு வந்துட்டோமே.
எப்படி குறைப்பது?
அதனால் 28%லேருந்து 18%க்கு ஒரு ஐட்டத்தை கொண்டு வரதுனால பெரிய நஷ்டம் இருக்காது.
இல்லை, அதில் வந்து
ஆனால் நல்ல வசூலுக்குள்ளே நம்ம வந்துட்டோம்.
அது கடந்த நிதிநிலை அறிக்கையிலேயே தெளிவுபடுத்தியிருந்தாங்க. இப்போ வர வேண்டிய நிதிநிலை அறிக்கையில் வந்து இன்னும் சீர்படுத்தணுமா அதை?
ஆமாம், அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சின்னு வரணும். இப்போ ஒரு ஒரு பொருள் வந்து 18% இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நல்ல விற்பனை ஆகிடுது, நல்லா போயிட்டு இருக்குன்னா அதை 12% கொண்டு வரலாம். நான் 28 உதாரணத்துக்கு தான் சொன்னேன். 18 12ன்றதை ரெண்டாக கொண்டு வரலாம். உதாரணமாக ஐயா சிதம்பரம் ஐயா அவர்கள் GST அறிமுகப்படுத்திய பொழுது பெரும்பாலானவர்கள் GST என்பது பிஜேபி கொண்டு வந்ததாக நினைப்பார்கள். உண்மை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, அது ஒரு கட்சி கொண்டு வரவில்லை. அதை என்னுடைய ஆரம்ப புள்ளி VP Singh ஐயா அவர்கள். அவர் தான் வேல்யூ ஆடட் டேக்ஸ் கொண்டு வந்தார். வேட் என்று சொல்லக்கூடிய வேல்யூ ஆடட் டேக்ஸில் நிறைய குழப்பங்கள் இருந்தன. இந்த குழப்பங்களை நீக்கியது இது. காங்கிரஸ் பீரியடில் GSTயை பற்றிய ஒரு புரிதலை கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் ஒரு கமிட்டியை நடத்தினார்கள். ஸோ முதல்ல இதை பற்றின ஆழ்ந்த சிந்தனையை கொண்டு வந்தது என்பது VP சிங்குக்கு அடுத்தாற்போல் அதை மிகப்பெரிய அளவிலே கொண்டு வந்தது காங்கிரஸ். காங்கிரஸ் கொண்டு வந்தபோது அந்த குழுவிலே மிக முக்கியமான நபராக செயல்பட்டவர், நிறைய பேருக்கு அது தெரியாது, அசீம் குப்தா என்பவர். அசீம் குப்தா வெஸ்ட் பெங்காலில் ஃபினான்ஸ் மினிஸ்டராக சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தவர், மேற்கு வங்க அரசில் இருந்தவர். ஒவ்வொரு நாடி நரம்பில் பொது உடைமை சிந்தனை இருப்பவர்.
அது ஜோதி பாசு காலத்தில் இருந்தாரா இல்லை வந்து புத்ததேவ பட்டாச்சாரிய காலத்தில்?
ஜோதிபாஸ் காலத்தில், அதுக்கு பின்னாடி காலத்துலேயே இருக்கு.
புத்ததேவ பட்டாச்சாரிய காலத்தில்
அதுக்கு அந்த பீரியடும் போதே அவர் உள்ளே வந்துட்டார். பல்வேறு பொசிஷனுக்கு அப்புறம் தான் மினிஸ்டர் ஆகிறார். அவர் இதனுடைய ஆக்கப்பூர்வமான அடித்தளத்தை அமைக்கிறார். ஜோதிபாசு ஐயா அவர்கள், புத்ததேவ பட்டாச்சாரியா அவர்கள் அவங்க பதவி போய் அடுத்த அரசு வந்த பொழுது அவங்க திரும்ப கூப்பிடுறாங்க இவர், நீங்கள் உள்ளே வாங்க, இன்னும் கட்சியை பலப்படுத்த வேண்டியிருக்குன்னு. அந்த நேரத்தில் ஆட்சி மாற்றம் இங்கே மத்திய அரசில் ஏற்படுது. அவர் வந்து நான் போகணும்னு சொல்லிட்டு 90% வேலையை முடிச்சுட்டு போகிறார். அவருடைய அடிநாத சிந்தனை இங்கே இருக்குது, இந்த அமைப்பில் இருக்குது. அதன் பிறகு நான் ஐயா சிதம்பரம் ஐயா கிட்ட வரேன். அவர் என்ன சொல்கிறாரு, 18% மேலே உச்சவரம்பு வரி சதவீதம் வேண்டாங்கிறார். 4 8 இல்லை 5 10 15 20 இல்லை 4 5 10 15 18ன்னு வச்சுக்கோங்க, 4 வச்சுக்கோங்க, உச்சபட்சம் 18 இருந்தால் நல்லதுன்றார். அதை என்னை போன்றவர்கள் ஏற்கிறோம். அதிகபட்சம் 18% வச்சு மற்ற எல்லா பொருளையும் 10% கீழே கொண்டு வந்து. இப்போ நீங்கள் முன்னாடி சொன்னீங்களே, சிங்கப்பூர் போன்ற நாடுகளும் ஐரோப்பிய ஐக்கிய ஒன்றிய நாடுகளும்னு சொன்னீங்களே, இவைகளெல்லாம் வரியை குறைவாக வைத்து வசூலை பலப்படுத்தி விடுகிறார். சிங்கப்பூரில் அவங்களுக்கு என்னென்னா, டூரிசத்தை தாண்டி அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. எல்லா பொருளும் அவங்க இறக்குமதி பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் சிஸ்டத்தை ரொம்ப பலமாக வச்சுருக்காங்க. ஊழல் என்பதற்கு எந்த விதமான இடையூறையும் இல்லாமல் பார்த்து கொண்டிருக்கு.
அது வந்து சிங்கப்பூருடைய தந்தை என்று அழைக்கப்படுகின்ற லீ குவான் you அவருடைய அந்த சீர்திருத்தம் அது இன்று வரை தொடர்கிறது.
லீ குவான். பள்ளிக்கூட கல்லூரி பொருளாதாரம் படிக்கின்ற மாணவர்களுக்கு லீ குவான் யூவினுடைய வாழ்க்கை சரிதத்தை ஒரு பாடமாக வைக்க வேண்டும். அவரை பற்றி படித்து பார்த்தா இப்படி ஒரு நாட்டுக்கு ஒரு தலைவர் இருந்திருப்பாரா?
மலேசியாவில் வந்து பிரிகிற பொழுது உலகமே வந்து ஏளனம் செய்தது. அதுலேருந்து பிரிஞ்சு போய் என்ன பண்ண போகிற அப்படின்னு.
இவன் எங்கே போகிற நீன்னு கேட்டு
இன்றைக்கி பார்த்தீங்க உலக, அதாவது பார்த்தீங்கன்னா ஹாங்காங் அடுத்தபடியாக ஒரு மிகப்பெரிய சந்தையாக அதை வந்து மாற்றிட்டார்.
மிகப்பெரிய அளவில் அதில் அவருடைய சிந்தனையும் பெனவலண்ட் டிக்டேட்டர்னு சொல்லுவாங்க, கருணை மிகுந்த சர்வாதிகாரின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதை அவர் நல்லா கொண்டு வந்தார். அவருடைய ஒவ்வொரு இஷ்யூவையும் பற்றி அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தில் இருக்குது. நாம் அதை கொண்டு வரலாம். இன்னும் முழுமையாக எல்லா பொருள்களும் GSTக்குள்ளே வரல. ஆனால் வரி விகிதத்தை குறைத்தால் வசூல் நல்லபடியாக நடக்கும், எல்லோரும் உள்ளே வருவதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அதில் 18% லாஃபர்ஸ் கர்வ்னு பொருளாதாரத்தில் ஒன்று சொல்லுவாங்க. லாஃபர்ஸ் கர்வுன்றது லாஃபர்ன்றவர் கண்டுபிடிக்கிறார். அவர் என்ன சொல்கிறார், ஒரு பொருளுக்கு நீங்கள் 60% வட்டி போடுறீங்க, 100 ரூபாய்க்கு 60 ரூபா வட்டி போட்டிங்க, வரி போட்டிங்கன்னா வசூல் கம்மியாயிடும். ஏன்னா இதை மறைமுகமாக எப்படி விற்கிறதுன்னு எல்லோரும் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுவே அதுக்கு 6 ரூபா வரி போட்டிங்கன்னா வசூல் வந்து 100 ரூபாய்க்கு மேலே போயிடும். ஏன்னா எல்லோரும் வரி கொடுத்துருவாங்க. வரியை குறைத்தால் வசூல் அதிகமாகும், ஏன்னா வாங்குபவர்கள் அதிகமாக இருப்பார். அந்த இடத்தை நோக்கி நாம் நகர வேண்டும்.
பொருளாதாரம்னா என்ன, GSTனா என்ன, அதாவது வந்து சேவை மற்றும் சரக்கு வரினா என்ன அப்படின்னு நீண்ட ஒரு விளக்கத்தை Patrikaidotcom வலையொலி சேனலுக்கு இவ்வளோ நேரம் நீங்கள் வந்து வருகை தந்து சிறப்பாக எடுத்துரைத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.